om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் murugan உன்னிடம் பேசுவதற்காக நீண்ட நேரமாக காத்திருந்தேன். இப்போது நீ சந்தோஷப்படும்படியாக ஒரு நல்ல விஷயத்த உன் வாழ்க்கையில செய்ய வந்திருக்கேன். இப்போது என் ஆசீர்வாதத்தோட உனக்கான விஷயங்கள் அனைத்தையும் நீ எதிர்பார்த்தது போலவே வெற்றிகரமாக உனக்கு நடத்தி தரப்போறேன். உன் மனசுல துணிவையும் தெம்பையும் தைரியத்தையும் கொடுத்து வெற்றி தானாக உன்னை தேடி வரும்படி செய்கிறேன். இன்னும் இன்னும் உனக்கான முன்னேற்றத்தை வரவழைப்பேன். உன் குரல் உனக்கே கேட்கலேனாலும் உன் குரலை இந்த உலகறிய செய்ய வேண்டியது, உன்னுடைய திறமையையும் உன் நல்ல மனசையும் இந்த உலகத்துக்கு புரிய வைக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. என் ஆசீர்வாதத்தோட உனக்கான விஷயங்களை நீ அழகாகவே நடந்து முடியும். தாமதமானாலும் உனக்கான விஷயங்களை தரமாக நடத்தி முடிப்பேன். உன் வாழ்க்கை பாதையில யாரும் உனக்கு துணையாக இல்லைனாலும் நான் எப்போதும் உன் கூட இருப்பேன்றதை நம்பு. உனக்கு இருக்கும் சோதனைகளையும் உன் மன வேதனைகளையும் போக்கி உனக்கான வெற்றியை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் உள்ளத்தில் நீ நம்பிக்கையோட இருந்தாலே இந்த murugan உனக்கு ஆதரவா பக்கபலமா உன் கூடவே இருப்பேன் என் செல்வமே. உன் பயமெல்லாம் உன் நம்பிக்கையின் முன்பாக கரைந்து போகும். உன் உள்ளத்தின் வலிமையாக இந்த murugan நான் இருக்கும்போது எப்படி உனக்கான வெற்றியை தராமல் இருப்பேன்? இனிமே உன் மனசுல இருக்க சோகங்களையும் கவலைகளையும் போக்கி உனக்கான சிரிப்பையும் சந்தோஷத்தையும் வரவழைக்கிறேன். உன் வாழ்வில் இருக்கும் துயரங்களையும் துன்பங்களையும் விரட்டி அடிச்சு இனிமே உனக்கான மகிழ்ச்சியை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய எந்த முயற்சிகளிலும் இனி சோர்வை வரவிட மாட்டேன். என் கரங்களால் உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கு அழகான வாழ்க்கையை அமைச்சு தரப்போறேன். உன் உள்ளத்தின் ஒளியாக நான் இருந்து வழிகாட்டி உன் வாழ்க்கையில உன்னை வெற்றி பெற வைப்பேன். இப்போது தடுமாறி கொண்டிருக்கும் நீ எந்த வகையிலும் கஷ்டப்படாத அளவுக்கு உனக்கு மாபெரும் வெற்றிகளை தரப்போகிறேன். இனி எந்த சூழ்நிலையிலும் உனக்கு தோல்வி உண்டாகாது. உனக்கான வெற்றியை படிப்படியாக நான் மாத்தி காட்டுறேன். உன் மனசுல நல்ல சிந்தனைகள் இருந்ததுன்னா உனக்கான நல்ல வழியை நானே காட்டி உன் வாழ்க்கைக்கும் வெளிச்சமாக இருந்து உனக்கான வெற்றிகளை கொடுப்பேன். உன் மனசுல எப்போது பயம் வந்தாலும் முருகா முருகான்னு என் நாமத்தை சொன்னீனா இந்த திருச்செந்தூர் முருகனே உனக்கு துணையாக இருந்து உன் கனவுகளை நனவாக்கி வாழ்க்கையில வெற்றியை கொடுத்துருவேன். உன் வாழ்வின் சிரமங்களையும் சிக்கல்களையும் போக்கி உன்னை உயர்த்தி உனக்கான வெற்றியை தந்திடுவேன் என் செல்வமே.
இனிமே உன்னுடைய உழைப்பு வீணா போகாது. உனக்கு சின்னதாக இருந்த முயற்சிகளையும் நீ செஞ்ச சின்ன சின்ன கஷ்டங்களையும் முயற்சிகளையும் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான வெற்றியின் கதவுகளை மிக பெருசாக திறந்து வைக்க போறேன். இனிமே என் ஆசீர்வாதம் உனக்கு பரிபூரணமாக இருக்கும். நீ போகும் பாதையில் இருக்கும் சோதனைகளையும் வேதனைகளையும் முடிவுக்கு கொண்டு வந்து உன்னை உற்சாகமாக வாழ வைக்க நான் வந்துட்டேன். நீ செய்த முயற்சிகளும் உன்னுடைய வாழ்க்கையில நீ பட்ட கஷ்டமும் நீ செய்த நன்மைகளும் நல்ல விஷயங்களும் இப்போது பல மடங்கு பலனை உனக்கு தரப்போகுது. எப்போதும் நீ ஆனந்தமா மகிழ்ச்சியா நிம்மதியா அழகான வாழ்க்கையை வாழும்படி இந்த murugan செய்வேன் என் செல்வமே. உன் கனவுகள் அனைத்தையும் நனவாக்கி உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி பொங்கி பெருகி வழியும்படி செய்ய போறேன். இனி எல்லா நாளும் உனக்கான நல்ல நாளாக இருக்க போகுது. நீ செய்யற எல்லா விஷயங்களும் உனக்கு வெற்றியை மட்டுமே தரும்படி நான் பார்த்துக்கிறேன். இந்த திருச்செந்தூர் முருகனின் அருளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்ற என் செல்லப்பிள்ளையான உனக்கு இனி எந்த குறையும் வர விடமாட்டேன் என் செல்வமே. இந்த வார்த்தைகளை மட்டும் நீ நம்பிக்கையா உன் மனசுல விதையா போட்டு வச்சுக்கிட்டினா என்னுடைய துணை எப்போதும் உனக்கு வழிகாட்டியாக இருக்கும். உன் வாழ்வின் பாதையில் இருக்கும் இடர்களை தாண்டி உனக்கான இன்பத்தை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இப்போது உனக்கு இருக்கும் சிரமங்களையும் சிக்கல்களையும் போக்கி உன்னை உயர்த்தி உனக்கான வெற்றியை நான் தர்றேன். உன் உள்ளத்தின் சிந்தனைகளை எல்லாம் சரி செஞ்சு உன் வாழ்வில் நல்ல விதைகளை விதியை உருவாக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் நெஞ்சத்தில் ஒளி இருந்தால், உன் நெஞ்சத்தில் தைரியமும் பக்தியும் இருந்தால் இருள் உன்னை நெருங்கவே செய்யாது என் செல்வமே. நீ எப்போ யார்கிட்ட பேசினாலும் எல்லாருக்கும் நம்பிக்கையை தரக்கூடிய நல்ல வார்த்தைகளை பேசு. அப்படி நீ நேர்மறையாக பேசக்கூடிய நல்ல வார்த்தைகளே உனக்கான நேர்மறை சக்திகளை அதிகரிக்கும். உன் மனசுல உறுதியோட வாழ்க்கையில நீ எல்லாவற்றையும் தைரியத்தோட செய்யும் போது வெற்றி தானாகவே உன் கண்ணு முன்னால வந்து நிற்கும். உன் வாழ்வின் புயல் கூட உன்னை பலமாக மாத்திவிடும். இனி எந்த விதத்திலும் உனக்கு தோல்வியே இல்லாத துணிச்சலான வெற்றியை நான் கொடுக்க போறேன். உன் மனசுல நம்பிக்கை சூரியனாக ஜொலிக்க போகுது. உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றுக்கும் நீ வெற்றி பெறும்படி இந்த murugan நான் செய்றேன். உன் வாழ்க்கை எப்போதும் இனி என் ஆசீர்வாதத்தோட சிறப்பாக இருக்கும். சோர்ந்து போயிருக்க உன்னை தட்டி எழுப்பி உன்னை சுறுசுறுப்பா புத்துணர்ச்சியா வெற்றிகரமான வாழ்க்கையை நான் வாழச் செய்வேன். இனிமே உன் வாழ்க்கையில தோல்வியே கிடையாது என் செல்வமே. சிரிப்புக்கு எந்த விதத்துக்கும் குறை இல்லாம நீ நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வாய். உன் முயற்சிகளுக்கும் உன்னுடைய நல்ல விஷயங்களுக்கும் நல்ல செயல்களுக்கும் சேர்த்து உனக்கான நல்வாழ்க்கையை நான் அமைச்சு தருவேன். உன் வாழ்க்கையே இனி ஒளி பொருந்தியதாக மாறப்போகுது. உன் நெஞ்சத்தில் துணிவு இருக்கும்போது இந்த உலகமே உனக்கு தலைவணங்கும் என் செல்வமே.
நீ போகும் பாதையில் உள்ள கற்கள் எல்லாம் உனக்கு படிக்கட்டாக மாறப்போகுது. உன் மனசுல ஆனந்தம் நிரம்பி வழியும்படியும் சோகமெல்லாம் தானாக விலகி ஓடும்படியும் இந்த murugan நான் செய்ய போறேன். உன் முயற்சியே விதையாக போட்டு அதில் வெற்றிக்கான பயிரை உருவாக்குவேன். உனக்கு ஊக்கத்தையும் துணிவையும் தைரியத்தையும் துணிச்சலையும் கொடுக்க நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் கலங்காதே. நீ எதை ஆசைப்பட்டாலும் என்கிட்ட என்ன கேட்டாலும் அதை கொடுப்பதற்கு தயாராகவே நான் இருக்கிறேன். நீ போகும் பாதையில் இருக்கும் சிக்கல்களையும் சிரமங்களையும் களைத்தெறிந்து அனைத்தையும் தகர்த்தெறிந்து உனக்கான வெற்றியை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் மனசுல இருக்கும் உற்சாகங்கள் எல்லாமே பொங்கி பெருகி வழிந்து ஓடட்டும். உன்னுடைய முயற்சிகளுக்கெல்லாம் நான் பல மடங்கு பலனை தருவேன். என் ஆசீர்வாதத்தோட இனி உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கும். உன் முயற்சிகள் எல்லாமே உனக்கான வெற்றிகளை தரப்போகுது. உன் வாழ்க்கையில எப்போதுமே மகிழ்ச்சி நிறைஞ்சு இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன் மனசுல எப்போதுமே துணிவு இருக்கும்படியும் நீ செய்கிற முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றி கிடைக்கும்படியும் இந்த murugan இப்போதே உன்னை ஆசீர்வதிக்கிறேன். சாந்தியும் சமாதானமும் உன் வாழ்க்கையில பொங்கி பெருகட்டும். உனக்கு இருக்கும் தடைகளையும் தடங்கல்களையும் விலக்கி வச்சு உன்னை வலிமையான ஆளாக நான் மாத்தி காட்டுறேன். உன்னுடைய முயற்சியே உனக்கு பெருமையை சேர்க்கும். உன் உள்ளத்தில் எப்போதும் ஆனந்தம் பொங்கி வழியட்டும். இனி சுப மங்களகரமான நல்ல நிகழ்வுகளையும் இந்த murugan உனக்காக நடத்தி முடிப்பேன். என்னுடைய ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுத்து இனி எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் மனசுல இனி எப்போதும் நல்ல எண்ணங்களே இருக்கும்படியும் நீ நல்வாழ்க்கையை வாழும்படியும் இந்த திருச்செந்தூர் murugan உனக்கு துணையாக இருந்து அருள் செய்ய போறேன். உன் வாழ்க்கை என் அருளால இனி மாறப்போது. எல்லாவற்றையும் உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுக்க நான் வந்துவிட்டேன் என் செல்வமே. இனி எந்த குறையும் இல்லாம நிறைவாக நிம்மதியாக நீ வாழும்படி செய்ய வேண்டியது இந்த முருகனின் பொறுப்பு. உன் வாழ்க்கையில இன்று முதல் இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் புத்துணர்ச்சியாக புது நம்பிக்கைக்குரியதாக இருக்க போது. நீ போகும் பாதையெல்லாம் நான் உனக்கு துணையாக இருந்து என் கரங்களால் உன்னை ஆசீர்வதித்து அருள் செய்வேன். உன் சிந்தனைகளை நீ தூய்மையாக வைத்துக் கொள்ளும் போது உன் வாழ்க்கையே தெய்வீகமாக மாறிவிடும் என் செல்வமே. உன் மனசுக்கு வலிமையையும் தைரியத்தையும் தெம்பையும் கொடுத்து எந்த சோதனைகளும் உன்னை வீழ்த்தாத அளவுக்கு நான் செய்ய போறேன். உன் நெஞ்சத்தில் நம்பிக்கை எரியும் போது இருளெல்லாம் கரைந்து காணாம போகும். தடுமாறிக்கிட்டு இருக்க உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை தருவேன். உன்னுடைய எல்லா முயற்சிகளுக்கும் உனக்கான வெற்றியை தர நான் தயாராயிட்ட போது இனிமே நீ கவலைப்படவே வேண்டாம்.